Hi bro, hi sister, praise Lord. அவர் நமக்கு பண்ண விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அதை நம்ம ஒரு வேல்யூவாக எடுத்துக்காம, ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம நம்ம இஷ்டத்துக்கு இருக்கோம். டேய், என்ன காலங்காத்தால ஏதோ பேசி குழப்பிட்டு இருக்கு அப்படின்றீங்களா? நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன் பிரதர், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் பேச நல்லா இருக்காது, ஆண்டவர் பேச ரொம்ப நல்லா இருக்கும். சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் நூத்தி பதினேழாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்துல, அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. அவன் எத்தனை பேருக்கு புரியுது? ஓகே, அவர் பண்ண விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். ஓகே, அவர் நம்ம மேலே வச்ச கிருபைனால தான் நமக்காக வந்து மாதிரி சரி, இன்னைக்கு நமக்காக உனக்காக உயிரே கொடுப்பேன், நீ நம்ம கூட தான் நான் கடைசி வரையும் இருப்பேன். நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சொன்னவங்களும் இல்லை, நான் சொன்னவங்ககிட்டயும் இல்லை இன்னைக்கு. ஸோ திரும்பி பார்த்தா இல்லவே இல்லை. மனுஷன் பொய்யன் தான், அதை விட்டுருங்க. ஆனால் அவர் சொன்னதை உண்மையாக நிறைவேறினார். அது பாருங்க, உண்மை என்றைக்கும் உள்ளது. அவர் நமக்காக வந்தார், மரித்தார், உயிர்த்தார், எழுந்தார். இன்னைக்கும் நம்ம கூட தான் இருக்காரு. ஆனால் திரும்பியும் வரப்போறார் நம்ம மீட்கிறதுக்காக. அந்த கிருபை, அதாவது நமக்காக உயிரையே உண்மையாக கொடுத்த கிருபையை யூஸ் அதை யூஸ் பண்ண தெரியாம நம்ம பாட்டில் நம்ம இஷ்டத்துக்கு, அதாவது ஆக்சுவலாக அதான் அசால்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கும் பிரதர் சிஸ்டர், நீங்கள் தவறான காரியங்களில் போய் சுற்றிட்டு இருக்கீங்க, இன்னமும் தண்டிக்கப்படாமல் நம்ம மன்னிப்புக்குள்ளாக இருக்கோம்னா அந்த கிருபை தான். ஸோ என் புள்ள என்கிட்ட வந்துடுவான், அவனை குறித்து நான் வச்சிருக்க திட்டம் பிளான்லாம் சீக்கிரமாக நான் அவன்கிட்ட கொடுத்துருவேன், அவன் அதை எடுத்துகிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவான்னு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அது உண்மையே தான், அதான் உண்மை. Okay, so please be aware yourself. Okay, அந்த கிரேஸ்க்கு வேல்யூ கொடுங்க. ஸோ திரும்பி கர்த்தரிடத்துல வாங்க, கர்த்தரை கட்டி அணைச்சிக்கோங்க. ஈவன் இந்த வார்த்தை எனக்கும் தான். இதை பேசுறதுனால நான் வந்து அப்படியே குட்டு கிட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது, டோட்டலி பேட் நான். ஆனால் வார்த்தை கர்த்தருடையது. ஓகே, அதை பிடிச்சிட்டு தான் நானும் ஓட போகிறேன். நீங்களும் அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு ஓடுங்க. என்ன பிடிக்காதீங்க, நான் பேசுறதை பிடிக்காதீங்க. அவருடைய வார்த்தையை அவர் பேசுறதை பிடிச்சிட்டு ஓடிங்கன்னா ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் அவர் வச்ச எல்லா காரியங்களும் கிருபையாக உங்களிடத்துல வந்து சேர அவர் அதிக வல்லவராக இருக்கார். இதெல்லாம் எல்லா கமிட்டும் கர்த்தருக்கு சோதரம். ஆமேன், அல்லேலூயா. Love you.